வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நம்முடைய மனவளக்கலை தவ பயிற்சிகளில் பஞ்சபூத நவகிரக தவம் ஒன்று வச்சிருக்கிறோம். தவம் என்றாலே அது மறைபொருளை உணர்வதற்கான ஒரு பயிற்சி. அதாவது தெய்வத்தை, கடவுள், தெய்வம், இறைவன், ஆன்மா, மெய்ப்பொருள், இதை அறிவதற்கு தான் தவம், தியானம் எல்லாம் ஒண்ணுதான். அது தன்னை அறிய, ஆன்மாவை அறிய, கடவுளை அறிய, மெய்ப்பொருளை அறிய, இயற்கையை அறிய, இதெல்லாம் ஒண்ணுதான். அதை மெய்ப்பொருள் அறிவுன்னு சொல்றோம். அதை ஆன்மீக அறிவுன்னு சொல்றோம். ஆன்மா என்ற சொல்லுக்கு மெய்ப்பொருள் அறிவு. அந்த மெய்ப்பொருள் அறிவு எதற்கு அப்படின்னா, இப்ப அம்மா படிச்சாங்க இல்லைங்களா, தனக்கும் பிறருக்கும் துன்பம் தரக்கூடாது, பிறர் துன்பம் போக்கி வாழ. இந்த பண்புக்கு என்ன பேருங்க? அன்பு. அன்பு எல்லா அப்ப துன்பப்படும் உயிர்களுக்கு, அப்ப எல்லா உயிர்களும் ஒண்ணுதானே. இந்த உயிர்கள் எல்லாம் ஒன்று ஒன்றுதான் அனைத்து உயிர்களாகவும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அன்பு வந்துடும். அதான் oneness. Yoga is an art of understand the nature, the nature fully to discover the truth of oneness. அதான் அத்வைதம். ஒன்றுதான் அனைத்துமாக இருக்கிறது. இதான் ஒன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை குண்டலினி யோகம் பயின்று அந்த மெய்ப்பொருளை அறியலாம். அது ரொம்ப எளிது, ரொம்ப எளிது. ஆனால் அதற்கு ஒரு வயது வேணும். அந்த குண்டலினி யோகத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆசிரியர் வேணும். அந்த குண்டலினி யோகத்தை முற்காலத்தில் எல்லாரும் செய்ய முடியாது. பெண்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் செய்ய முடியும். ஆண்களும் கொஞ்சம் பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கணும், அப்போ தான் செய்ய முடியும். ஆகையினால இந்த சைவ சமயத்தில் ஒரு பயிற்சியை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த பஞ்சபூத நவகிரக தவம். அதை வணங்குவது, அதை மதிப்பது அப்படின்னு வச்சாங்க.
அது என்னன்னு பாருங்க. அது எதுக்கு அப்படின்னா, உடல் நலத்தோட வாழணும், பொருள் வளத்தோட வாழணும், உதவும் உறவுகளோடு வாழணும். வாழ்றதுக்கு உடல் நலம் வேணும், பொருள் வேணும், உதவும் உறவுகள் வேணும். அப்பதான் நீங்க இந்த உலக இன்பங்களை அனுபவிக்க முடியும். அந்த அனுபவித்ததுல ஒரு நிறைவும் வேணும், சரிங்களா? அதுக்கு தான் அது எப்ப வரும்னா, இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிற நான் யார், நீ தன்னை அறிந்தவனுக்குத்தான் அவன் துன்பம் இல்லாமல் வாழ்வான். அவன்தான் பிறருக்கு உதவி வாழ்வான். துன்பம் எப்படி வருது? தனக்கோ பிறருக்கோ தீங்கு செய்யும் போதுதான். தீதும் நன்றும் பிறர் தரவார். அப்போ துன்பம் தராத செயல்களை செய்யணும், நல்லதை செய்யணும். அதுக்கு அன்பு வேணும், புரியுங்களா? அதைத்தான். அப்ப அன்பு வேணும்னா என்ன செய்யணும்? ஆன்மாவை அறியணும். அறிந்தது சிவம், மலர்வது அன்பு. அதான் ஆன்ம நேயம், உயிர்ம நேயம். அதுக்கு தான் இந்த தவத்துல பாருங்க, பஞ்சபூதங்கள் மீது தவம் பண்றோம். என்ன நடக்குது? அந்த ஐம்பூதங்களுடைய வரக்கூடிய காந்த அலை நம்ம வாங்குறோம். நவ கோள்கள் மீது தவம் பண்றோம். அதே நவ கோள்கள் இருந்த அலையை வாங்குறோம். இந்த அலை நமக்கு எதுக்குன்னா உடல் நலத்தோடு வாழ. இது உடல் நலம் மேம்படும், பொருள் வளம் மேம்படும், உறவுகள் மேம்படும், ஆன்மாவையும் அறியலாம். புரியுதுங்களா? அதுக்கு தான் பாருங்க, அந்த தவத்துல என்ன சொல்லியிருக்கிறோம்? ஐம்பூதங்களில் தவம் பண்ணும்போது ஒவ்வொன்றும் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் வருது, கோள்கள், இதெல்லாம் மொத்த நன்மை எந்த வகையிலன்னா இதுக்கு தான். உடல் நலம், பொருள் வளம், நட்பு நலம், அப்புறம் மன நிறைவு. அதுக்கு தான் இந்த கடைசியில சொன்னோம், அந்த விண்வெளி தவம் பண்றோம். கடைசியில ஐம்பூதங்கள் போயிட்டு சூரியன், அப்புறம் ஒவ்வொரு கோள்களாக போய் கடைசியில் விண்கலத்துக்கு போகிறோம். அதுக்கப்புறமா தான் சுத்த வெளியை பார்க்குறோம். அந்த விண்ணை சூழ்ந்தும் விண்ணுக்கு மத்தியிலும் சுத்த வெளி இருக்குது. அந்த சுத்த வெளியில தான் இந்த பைம்பூதங்கள் கூடி உயிர்களாக இருக்கிறது. நம்ம எல்லாரும் ஐம்பூதங்களின் கூட்டு தான். இதை சொன்ன உடனே அங்கே வந்துருச்சு, நான் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. உயிர்கள் எல்லாம் இறைவனே தான். அந்த சுத்த வெளிதான் மெய்ப்பொருள். அதுதான் ஐம்பூதங்களாகி கூடி அங்கே இயங்குது.
அப்போ சுத்த வெளியில தான் எல்லாம் இருக்கு, சுத்த வெளிதான் எல்லாமா இருக்குது. நானே அனைத்துமாக இருக்கிறேன், அனைத்தும் என்னில் இருக்கிறது. புரிஞ்சு போச்சா? இப்போ அதுதான் தெய்வம்னு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. யாருக்கு? இந்த சிந்தி தவம் செய்ய தெரியாதவங்களுக்கு சைவ சமயத்துல. ஏன்னா முதல்ல தோன்றிய ஆதி சமயம் வந்து சைவ சமயம்தான், தமிழர் சமயம். இதுல தான் இருக்குது இந்த தத்துவம். அதனால தான் பாருங்க, சிவன் கோயிலில் தான் இந்த பஞ்சபூத நவகிரக வணக்க முறை இருக்கு. அதுதான் நவகிரகங்கள்லாம் வச்சிருக்கிறான், வேற எங்கேயும் கிடையாது. சிவனை தான் ஐம்பூதங்களா சொல்றோம். மண்ணுக்கு காஞ்சிபுரம், நீருக்கு திருவனைக்காவல், நெருக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு காளகஸ்தி, விண்ணுக்கு சிதம்பரம்னு சொல்லி வச்சிருக்கோம். தென்னாடுடைய சிவனே போற்றின்னுட்டு. தென்னாடுன்னா தமிழ்நாடு. புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சு போச்சுங்களா ஏன் பண்ணோன்னுட்டு? அங்கதான் நவக்கோள்கள். இந்த நவக்கோள்களும் எதால் ஆனது? இதே ஐம்பூதங்களால் ஆனதுதான். ஐம்பூதங்களுக்கு மூலம் எது? மெய்ப்பொருள். இப்பதான் ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி ஐம்பூதங்களாகி முறை அவை பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராக வாழ்கின்றோம். அப்ப நான் யார்? தெரிஞ்சு போச்சா இல்லையா? நான் ஆதி எனும் பரம்பொருள். இதுதான் தன்னை அறிந்த அறிவு. இதுதான் ஆன்மீக அறிவு. இப்போ உங்களுக்கெல்லாம் இப்போ ஆன்மீக அறிவு வந்துச்சு. இத மகரிஷி சொன்னாரு. ஆனா அதை சொல்றாரு, நான் அதுக்கு தான் துரியாதீத தவம் கொடுத்து நீங்கள் யார் என்று விளக்கினார். நான் யார்? அன்னைக்கு தான் ஞான பழத்தை கொடுத்து அருள் செல்வர்னு பட்டம் கொடுத்தாச்சு. அப்போ அன்னைக்கு அவனுக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? எது கடவுள்னு தெரிஞ்சு போச்சு. உருவம் இல்லாத ஒன்றே கடவுள், அறிவே கடவுள். அப்போ நம்ம இதுக்கு முன்னால எதை எதையோ கடவுள்னு வணங்கிக்கிட்டு இருந்தோமே. இப்போ இந்துக்கள் எடுத்துக்கங்களேன், இந்திய மதத்து இந்த புராணங்கள்ல சொல்லப்பட்ட கடவுளை வணங்கிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது இல்லை தானே? அப்போ அதுக்கப்புறம் அதை வணங்குவானா? வணங்க மாட்டான். அப்ப என்ன செய்வான்? அப்பதான் அந்த தவத்தை தொடர்ந்து செய்வான். ஓ, இதுதான் தெய்வம். அதோட மனம் ஒன்றி கலந்து அதுவாக மாறுகிற போது நாம் யார் என்று மகரிஷி சொன்னார் இல்லைங்களா, அதை இறைநிலையே சொல்லிவிடும். அதான் இதுக்கு பேரு இன்ட்யூஷன். இதான் உள்ளுணர்வு கல்வி.
அதுவானால் அதுவே சொல்லும். இதுதான் சமாதி நிலை. அப்ப அந்த நிலைக்கு போயிட்டோம்னா இப்ப பஞ்சபூத நவகிரக தவம் பண்ணி இதே தான் குண்டலினி யோகத்தையும் பண்ணி, அப்போ துரியாதீத தவம் பண்ணி இறைநிலை தவம் பண்ணி நீங்க தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோடு மனம் ஒன்னாயிடும். ஒன்னாயிடும் உள்ளுணர்வாக விளங்கிவிடும். அதான் இன்ட்யூஷன். அப்ப அது யாரு சொல்றா? நீ யார் என்ன? குரு சொன்னதை, ஆசான் சொன்னதை எது சொல்லும்? தெய்வம் சொல்லிடும். புரியுதா? இவன் தான் மெய்ப்பொருளை அறிந்த மெய் ஞானி, தன்னை அறிந்த தத்துவ ஞானி. இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, நான் கடவுள். எல்லாரும் தானே. இனிமே அவனுக்கு துன்பம் வருமா? இப்ப அம்மா படிச்சாங்க, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நமக்கு இப்ப நல்லா தெரியும், நாம் நமக்கு தீங்கு செய்கிறோம் அல்லது பிறருக்கு தீங்கு செய்கிறோம். இப்ப நமக்கு எப்படி தீங்கு செய்கிறோன்றதான் நிறைய பேருக்கு புரியல. அதைத்தான் மகரிஷி சொன்னாரு, ஐந்து செயல்களில் நீ அளவு முறை மீறும் போது உனக்கே நீ தீங்கு செய்கிறாய். அதுக்கு அது எப்படி, அதனுடைய அடையாளம் என்னன்னா உடலில் நோய். ஐந்தில் அளவு முறை மீறும் போது ஐம்பூதங்களுடைய அளவு தரத்தையும் நீ குலைச்சு போடுற, ஜீவகாந்த செறிவையும் நீ குலைத்து விடுகிறாய். அப்பதானே நோய் வருது. இப்ப புரியுதா? அப்ப இப்ப தன்னை அறிஞ்சவன் இவனுக்கு மேலே அன்பு வந்துருச்சு, தன்னை நேசிக்கிறான். அன்பு. இந்த உடல் எவ்வளவு காலத்துக்கு வாழணும்? அது இயற்கை மரணம் வர்ற வரையில நான் இந்த உடலை நேசிக்கணும். ஏன்னா அந்த உடல் இருந்தாதான் நீ உலக இன்பங்களை அனுபவிக்க முடியும். பொருள் ஈட்டணும், புலன் இன்பங்களை அனுபவிக்கணும், பிறருக்கு உதவணும். பொருள் ஈட்டி பிறருக்கு உதவி புலன் இன்பங்களை துய்த்து வாழணும். அதுக்கு உடல் நலம் வேணும்ல. அப்ப இப்ப உடல் மேல அன்பு வந்துருச்சா? அப்ப அதான் அறிந்தது சிவம், மலர்வது அன்பு. இப்ப ஏன் ஆன்மீக அறிவுன்னு புரிஞ்சு போச்சா? இந்த அறிவு வந்துருச்சுன்னா யாராவது இந்த ஐந்தில் அளவு முறையை மீறுவானா? ஆனா இதை நூத்துக்கு நூறு அளவு முறை காக்க முடியுமா யாராலையும்?
நம்ம முன்னோர்களோ நாமோ முடியாது. அப்ப அதுக்கு என்ன பண்றது? இங்க குழப்பம் வேற, ரசாயன குழப்பம் வரும் இல்ல, பயோகெமிக்கல் டிசார்டர், ரத்தத்துல கழிவுகள் தேங்கிரும், சத்து பொருள் குறைஞ்சு போயிடும். அதான் நோய்க்கு அடையாளம். அப்பதான் அங்க பயிற்சி கொடுக்குறோம். அந்த கழிவை நாள்தோறும் வெளியேற்றிடணும். நம்முடைய செயலாலோ சுற்றுப்புற சூழல் சந்தர்ப்ப மோதல் கோள்கள் சஞ்சாரம் கரு அமைப்பு காரணமாகவோ நச்சுக்கள் தேங்கும், கழிவுகள் உள்ளுக்குள்ள வரும். அதுக்கு தான் உடல் பயிற்சி. இப்ப புரியுதா? அதே மாதிரி சத்து பொருளை வைக்கணும்னா உணவுல இருந்து கிடைச்சிருமா? மருந்துல இருந்து கிடைச்சிருமா? கிடைக்காது. அந்த ஜீவ சத்தை, அந்த அமுத ரசத்தை உடலுக்குள்ளேயே உற்பத்தி செய்து கொள்வதற்கு தான் காயக்கல்ப பயிற்சி. இப்ப புரிஞ்சுதா? இதை செஞ்சிட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு நோய் வரும் பார்க்கலாமா? வந்துருமா? நிச்சயமா எனக்கு இயற்கை மரணம் தான் வரும் இந்த உடலுக்கு. புரிஞ்சுதா? சரி, இப்போ நீங்க உங்களுக்கு அன்பு வந்துடுச்சு, பொருள் எல்லாருக்கும் வேணும். பிறர் பொருளை பறிப்பீங்களா? அல்லது இயற்கை அந்த பொருளை உற்பத்தி செய்யறதுல இயற்கையை கெடுப்பீங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று கெடுப்பீங்களா? கெடுத்தா யார் கெட்டு போறா? உனக்கு நோயும் வந்துடும். புரியுதா? நீ பொருளை ஈ பிறரிலிருந்து பறிச்சியன்னா உனக்கு நோயும் வரும், அல்லது இந்த பொருள் உங்ககிட்ட நிற்காது. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அதான் உழைச்சி சம்பாதிக்கணும். லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, கொள்ளை அடிக்கிறது, திருடுறது, ஏமாத்துறது, இந்த குறுக்கு வழியில பொருள் சேர்க்கிறவன்னா பேராசைக்காரன். பேராசையே உனக்கு நஷ்டம் வந்துடும், உனக்கு நோய் வரும். இல்லைன்னா பிறரை வருத்தியட்டினா நோய் வந்துடும், செல்வமும் நிற்காது. புரியுதா? ரெண்டு நட்டம். இப்ப இல்லைன்னா பின்னாடி அது வரும். உனக்கு ஏற்படலைன்னா நீ குறுக்கு வழியில சம்பாதிக்கக்கூடிய பரம்பரை ஒரு நாள் சம்பாதிக்க முடியாம பிச்சை எடுக்கும். பாருங்க வேணா, எத்தனை ஜமீன்தார்களை பார்த்துருக்குறோம். அவன் பரம்பரை என்ன இருக்குது இப்போ? பிச்சை எடுக்குது.
தொழில் அறிவு வராது, தொழில் அமையாது, திறமை இருக்காது, உங்களுக்கு இருக்கிற செல்வம் நிலைக்காது. ஏதோ ஒரு வழியில எவனா திருடிட்டு போயிடுவான். இயற்கை சீற்றத்தினால எல்லாம் அழிஞ்சு போயிடும் உனக்கு. இதெல்லாம் புரியும், புரியுதா? அறவழியில் பொருள் ஈட்டு சொல்லுவாங்க. ஒருவன் ஏதோ ஒரு ஒழுங்கா சம்பாதிச்சு வச்சிருக்கான் நேர்மையா, ஏதோ ஒரு பொருளை எங்கேயோ வச்சுட்டு போயிட்டான். வீட்டுக்கு போன பிறகு ஞாபகம் வருது, தேடி வர்றான், சொல்லிட்டு வருவானா, அவன் நேர்மையா சம்பாதிச்சது எங்கேயும் போவான். புரியுதா? நான் நேர்மை. அறவழியில் பொருள் ஈட்டணும். எப்படி உங்களுக்கு பொருள் கஷ்டம் வரும்? வராது. இங்க அன்பு இருக்கிறவங்க இதுக்கு முன்னால யாருக்கோ தீங்கு செஞ்சிருக்கலாம், இப்ப நல்லது செய்யறீங்கள, துன்பம் போக்குறீங்கல்ல, துன்பம் தரவும் மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு உறவு பிரச்சனை இருக்குமா? உங்க பெற்றோர்கள் பிறருக்கு உதவி வாழ்ந்திருந்தால், உங்க அம்மா உங்க அப்பாவுக்கும், உங்க அப்பா உங்க அம்மாவுக்கும் உதவி வாழ்ந்திருந்தா உங்களுக்கு உதவுற கணவன் மனைவி தான் வருவா. சும்மா இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? நீங்கள் உங்க பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளுக்கு உதவி வாழ்ந்திருந்தா, அவங்க மாமா மாமியாருக்கு அப்பா அம்மாவுக்கு உதவி இருந்தா உங்க பிள்ளை உங்களுக்கு உதவும். நீ அங்க உதவலைன்னா ஒன்னு பார்க்காது. அப்புறம் என் பிள்ளை என்ன கவனிக்க மாட்டேங்குதே, என்னை விட்டுட்டு போயிடுச்சே. முன்னோர்கள் எவனாவது விட்டுட்டு போயிருப்பான். சும்மா நடக்காது. கர்மா இதுதான் தீ வினை. வினை விதைத்தவன் வினையை அறுப்பான். புரிஞ்சுதா இப்போ? அப்போ தன்னை அறிந்து விட்டால் இனிமேல் அவனுக்கு துன்பம் உண்டா? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. இந்த ஆன்மீக அறிவு, மெய்ப்பொருள் அறிவு. இன்னைக்கு பாருங்க, அவ்வளவு எளிதாக கொடுத்துருக்கிறார் மகரிஷி. இப்போ கொஞ்சம் நேரத்தில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பே பேசினார் என்கிட்ட. அஞ்சு வருஷம் ஆச்சான், ஆசிரியராக வேற இருக்கிறாராம். எனக்கு அமைதியே இல்லை, ஒரே மன அழுத்தமாக இருக்குது. என்னையா உனக்கு மன அழுத்தம்னா? ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமா, நோய் பிரச்சனையா? இல்லை. பொருள் பிரச்சனையா? இல்லை. உறவு பிரச்சனையா? இல்லை. எல்லாம் மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அறுபத்தோரு வயசாச்சு. உனக்கு என்னையா அழுத்தம்னா? நீங்கள் இன்னும் உங்களை அறியவில்லைன்னு நான் சொல்லுங்க, நீங்கள் யார்? சொல்ல தெரியல. இப்ப சொல்றேன் கேளுங்க, நீங்க யாருன்னு. நீங்க போய் மன்றத்துல போய் தவம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இங்க தவம் நடத்த போகாதீங்கன்னுட்டேன்.
நீ போகாத, உனக்கே நீயே உன்னை அறியலையே. நீ தீ தீ போய் தீட்சை கொடுக்கறதா, வகுப்பு நடத்துறதா? மன்றத்துக்கு போங்க, போய் தவம் பண்ணி உங்களை அறியுங்கள், பயிற்சியை தொடருங்க, போங்க மன்றத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னேன். எடப்பாடியில் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. புரியுங்களா உங்களுக்கு? தன்னை அறிய தவம். நீங்கள் ஒன்றும் ஒழுங்காக பண்ணலை. அப்போ தான் சொன்னேன், இப்போ சொல்கிறத கேளுங்க. நீங்கள் யார்? முதல்ல நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? இங்கே யார்? உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, இந்த உடம்புக்கு வச்ச பேர். இந்த உடம்பு எங்கேருந்து வந்தது? உங்கள் தாயினுடைய கருப்பையிலிருந்து. கருப்பையில் எப்படி வந்தது? உங்கள் தாயுடைய கருவும் தந்தை கருவும் சேர்ந்து தானே வந்தது. அந்த கரு தானே அவங்களுடைய உடலுக்கு மூலப்பொருள் தானே கரு. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவங்களுக்கு அவங்க எங்க இருந்து வந்தாங்க? அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா சொல்லிக்கிட்டே வராரு. ஆமா ஆமா ஆமா. அப்போ ஆதி மனிதன்ல இருந்து வந்திருப்பாங்கல்ல? ஆமா. அந்த ஆதி மனிதன் எங்க இருந்து வந்தான்னு விஞ்ஞானிகளும் சொல்லிட்டாங்க, வேதாத்திரியமும் சொல்லிடுச்சு. எங்க இருந்து வந்தான் சொல்லுங்க என்ன? அது ஐந்தறிவு ஜீவன்ல இருந்து தான் வந்தது. இப்போ ஐந்தறிவு எங்க இருந்து வந்ததுன்னா நான்குல இருந்து வந்தது. நான்கு எங்க இருந்து வந்தது? மூன்றறிவு ஜீவன்ல இருந்து வந்தது. மூன்றறிவு எங்க இருந்து வந்தது? ரெண்டறிவு ஜீவன்ல இருந்து. ரெண்டறிவு ஜீவன் எங்க இருந்தது? ஓரறிவு தாவரத்திலிருந்து. தாவரம் எப்படி வந்தது? மண்ணு தோன்றிய பிறகுதான். மண் எப்படி வந்தது? நீரின் திணிவு நிலை. நீர் எப்படி வந்தது? வெப்பத்தின் திணிவு நிலை. புரியுதா? வெப்பம் எப்படி வந்தது? காற்றின் திணிவு நிலை. காற்று எப்படி வந்தது? விண்ணின். வானாகி மண்ணாகி ஊனாகி உயிராகி. சைவ சமயம் சொல்லுது. இங்கதானே உடல் வந்தது. உயிர் அந்த உடலை இயக்குகிற ஜீவகாந்தம். புரிஞ்சு போச்சா? அப்ப நீங்கள் யார்? ஐம்பூதங்களுடைய ஐம்பூதங்கள் எங்க இருந்து வந்தது? காந்த துகள்கள். அது எங்க இருந்து வந்தது? சுத்த வெளியின் ஒருங்கல். படிச்சீங்களா படிக்கலையான்னு? ஆமா. அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? பாட்டு பாடிட்டே இருக்கிறீங்க. அது எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்றுன்னு இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்து மாற்றல் நீ பாடுறீங்க. இங்க சிந்திக்கவே இல்லை, உணர்வோட பாடல. இந்த கேசட் ரெக்கார்டர் மாதிரி பொருள் கவனிக்காம சும்மா பாடிட்டே இருந்திருக்கிறீங்க, சிந்திக்கவே இல்லை. ஏன்னா இனியாவது தவம் பண்ணி சிந்திங்க. சிந்திப்பதுதான் அகத்தாய்வு. இங்க தவம் பண்ணிருக்கீங்க, சிந்திக்கல, அகத்தாய்வு செய்யல. அகத்தவம் சிந்தனைக்கு வளர்ப்பு தாய். சிந்தனை சிந்தனைக்கு மூளைத்திறன்களை பக்குவப்படுத்துவது தான் தவ பயிற்சி. சிந்தனை திறனை கூட்டும். சிந்திப்பது ஞானத்திற்கு. அப்ப அகத் நீங்க அகத்தவம் பண்ணிருக்கீங்க, அது கூட ஒழுங்கா பண்ணல நீங்க, நான் சொல்றேன்னு. ஆமான்னார். நீங்க ஒழுங்கா தவம் பண்ணீங்களா? இல்லை. ஒழுங்கா தவம் பண்ணி இருந்தா தானாக அந்த சிந்தனை வந்துடும், மூளை வேலை செய்யும் தானா. நீங்க தவமே பண்ணலன்னு பண்ண எப்படி பண்ணீங்க? காலை மாலை இருவேளையும் இருபது நிமிட நேரம் பண்ணீங்களா? அவ்வப்போது பண்ணீங்களா? புருவ மத்தியிலும் உச்சந்தலையிலுமே உயிரை வச்சிருந்தீங்களா? மனதை தூய்மை நிலையில வச்சிருந்தீங்களா? அறிவை ஆராய்ச்சியில வச்சிருந்தீங்களா? ஒன்றும் இல்லையே. எங்க ஒழுங்கா தவம்? உங்க ஒழுங்கா தவமும் பண்ணவில்லை, ஆராயவும் இல்லை. நீங்க தவமும் செய்யல, தற்சோ தற்சோதனை அகத்தாய்வும் பண்ணல. அகத்தவமும் அகத்தாய்வும் தான் மனவளக்கலை பயிற்சி அப்படின்னு. என் கண்ணை திறந்துட்டீங்க ஐயா, இப்பவே மன்றத்துக்கு போறேன்னுட்டு போக சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. புரிஞ்சுதா? இதான் மனவழக்கு. இது இல்லாம நீங்க இது தவம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் உங்களை அறியாத வரை, ஆன்மாவை அறியாத வரை உங்களுக்கு அன்பு மலராது, வாழ்க்கை விளங்காது, அறநெறிகள் விளங்காது. இறை உணர்வும் அறநெறியும். அறநெறி இறை உணர்வு பெற்றால் அன்பு மலர்ந்து விடும். அன்பு தான் அறவாழ்வுக்கு அடிப்படை. அன்பும் அறமும் உடைத்தாய் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அந்த அறவாழ்வுக்கு தான் ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம் என்பது தனக்கும் பிறருக்கும் துன்பம் தராமல் வாழ்பவன் உடல் நலத்தோடு வாழ்வான். அப்போ ஒழுக்கம் எதுக்கு? உடல் நலத்திற்கு. கடமை உணர்வோடு பொருள் ஈட்டி ஈட்டணும், சமுதாய நலனை முன்வைத்து, அப்போ பொருள் வளம் வந்துடும். இப்போ கடமை உணர்வு எதுக்கு? பொருள் வள வாழ்வுக்கு. ஈகை உணர்வு எதுக்கு? நட்பு நலத்துக்கு. புரியுதா? இப்போ உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்வுகள் முடிஞ்சு போச்சு இல்லை, வந்துருமா வராதா? இதை புரிஞ்சுக்கிட்டு தவம் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் எத்தனை வருஷம் தவம் பண்ணாலும் இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ தெரியல, இதை தெரிஞ்சுக்கிட்டு தவம் பண்ணுங்க. அப்போ பஞ்சபூத நவகிரக தவம் யாருக்கு? இறை உணர்வு பெற்ற பிறகு ஒருத்தருக்கும் தேவையில்லை. இதுவும் ஒரு துரியாதீத தவம் தான். புரியுதுங்களா? ஆனா குண்டலினி யோகம் கற்காதவர்கள் கண்டிப்பா செய்யணும். அதனால தான் சொல்லியிருக்கிறோம், பஞ்சபூத நவகிரக தவம் எல்லோரும் செய்யலாம்.
அப்ப நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு சொல்லணும், அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்க குண்டலினி யோகம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த தவத்துக்காக வாங்க, உங்களுக்கு உடல்நல பிரச்சனை, பொருள் பிரச்சனை, உறவு பிரச்சனை, மன நிறைவு பிரச்சனை, துன்பம் இல்லாமல் வாழலாம், தோஷங்கள் நிறைவு விலகும். அப்படியா சொல்லாமா இல்லையா? சொல்லுங்க, வருவார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.